கும்பாபிஷேகம் நடக்கும்போது நீ கோயில் கட்டுற சொல்கிற, ஆனால் இடம் இன்னும் காட்டலை, நான் எப்போ உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு கண்ணு மூடிட்டு இருக்கும்போது காஞ்சி மகா பெரியவா கனவுல வந்தார். வந்து கை பிடிச்சிட்டு கூட்டு போய் முதல்ல நீ இந்த சிவனுக்கு கோவில் கட்டு. சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு ஹோமங்கள் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஏன்னா சுவாமியோட ஜென்ம நட்சத்திரம் அது.
ஸ்ரீ சக்கர தத்த பீடம்ல இருந்து வந்திருக்காங்க ஸ்ரீ மாதா வல்லபானந்தமயி. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஸ்ரீ சக்கர தத்தாத்திரேயர் பீடம் காஞ்சிபுரத்துல அமைச்சிருக்கீங்க. இதுக்கு வந்துட்டு தத்தாத்திரேயரே தான் வந்து இந்த இடத்துல நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிருக்கீங்க. அங்க என்னென்ன சிலைகள் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணிருக்கீங்க?
ஸ்ரீசக்கர தத்த பீடம் நாங்கள் வந்து 2015லேருந்து ஹோமங்கள் ஸ்டார்ட் பண்ண சொல்லி சுவாமியோட உத்தரவு. சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு ஹோமங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா சுவாமியோட ஜென்ம நட்சத்திரம் அது. அன்னைக்கு சுவாமின்னு யார் வழிபாட்டு பண்ணாலும் அவங்களோட கோரிக்கைகள்லாம் எல்லாமே நிறைவேறும். அதனால அன்னைக்கு 2015லேருந்து நாங்கள் பம்மல்லோவே ஒரு சென்டர் மாதிரி ஆரம்பித்து ஒரு பீட்டம் மாதிரி ஸ்தாபித்து அங்கேருந்து ஆரம்பமாச்சு. அப்போது கோயில் கட்ட சொல்லி உத்தரவு வந்தது. சரி, கோயிலுக்கான இடம் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பம்மல், எங்கள் குரோம்பேட், இந்த மாதிரி குன்றத்தூர், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் தேடிட்டு இருக்கும்போது எல்லாமே சின்ன வயசுலேருந்து எல்லாமே கனவுல வருது இல்லையா, அது எதுக்கு நடக்குதுன்னு அப்போ தெரியல.
ம்
ஆனால் எப்போ நல்லா புரிய வச்சுட்டு இருக்காரு சுவாமின்னு சொன்ன இல்லையா. அப்போ வந்து நான் ஒரு சுவாமி எல்லாருக்கும் கும்பாபிஷேகம் நடக்குது, எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு சங்கர் நகரில் ஒரு கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது நீ கோயில் கட்டுற சொல்கிற, ஆனால் இடம் இன்னும் காட்டலை, நான் எப்போ உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு கண்ணு மூடிட்டு இருக்கும்போது ஒரு வயசானவர் என் முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்காரு. அவர், அம்மா ஒரு இடத்துக்கு நாங்கள் போகிறோம், நீ வரியா அப்படின்னு கேட்டார். சரி, இது நல்ல சகனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி சொல்லுங்க எங்கன்னா, நாங்கள் வந்து சிவன் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், எங்கெங்கே பராமரிக்காம சிவலிங்கம் இருக்கும் மகா பெரியவா சொல்லியிருக்காரு, அந்தந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கிராமத்துக்கு நாங்கள் வந்து அந்த சிவனுக்கு சுத்தப்படுத்திட்டு அந்த கோவிலை சொல்லிட்டு வரோம், அந்த மாதிரி நீங்கள் வரியா அப்படின்னு கேட்டாங்க. அப்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களோட ஒரு 24 பிராமணர்களோட அவங்களோட போனேன்.
ம்
போயிட்டு வரும்போது காஞ்சிபுரம் மேல் சிறுநேன கிராமம், காஞ்சிபுரத்துலேருந்து 8 கிலோமீட்டர் இருக்கும், அம்பாள் கோவில்லேருந்து 8 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்.
ம் கேட்டுக்கலாம்.
அது மெயின் ஹைவேல பாலுச்செட்டி சத்திரத்துக்கு முன்னாடி ஸ்டாப்பிங்லேருந்து உள்ளே போகணும்.
ம்
அங்கே போகும்போது அந்த மாதிரி ஊர் தாண்டினக்கப்புறம் ரவுண்டாக வயல் இருக்கும், வயல் காட்டு நடுவில் இந்த சிவன் இருக்கார். அதை பராமரிக்காம ரொம்ப வருஷம் சிதிலமட உள்ள கோயிலெல்லாம் சிதிலமடைஞ்சு அந்த இடத்துல உள்ள இருக்காரு சிவன். அந்த இடத்துல நாங்கள் அந்த சிவனுக்கு தோண்டி வெளியில எடுத்தோம் எல்லாரும் சேர்ந்து. அப்போ அந்த ஊர்க்காரங்களுக்கு கூப்பிட்டு இந்த சிவனுக்கு நீங்கள் கோயில் கட்டிக்கோங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்த பிறகு என்ன சுவாமி இந்த மாதிரி ஒரு இடத்துல, அது வந்து ரொம்ப மண்ணோட இப்படி மலை மாதிரி இருந்தது, காட்டு மாதிரி இருந்தது, இங்கே எப்படி சாத்தியம்? எனக்கு தெலுங்கு தெரியும், அந்த அளவுக்கு தமிழ் தெரியாது.
ம்.
அப்போ 2015-16 அந்த டைமில் சுத்தமாக தமிழ் இந்த அளவுக்கு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன்.
ம். ம்.
இதெல்லாம் எப்படி சாத்தியம்? எனக்கு ஊரே புதுசு, பாஷையும் புதுசு, இந்த மாதிரி இடத்துல போய் கட்ட சொல்றியா அப்படின்ட்டு படுத்துக்கிட்டேன். படுக்கும்போது கஞ்சி மகா பெரியவா கனவுல வந்தார். வந்து கை பிடிச்சிட்டு கூட்டு போய், முதல்ல நீ இந்த சிவனுக்கு கோவில் கட்டு, அந்த சிவனுக்கு கோயில் கட்டின பிறகுதான் உனக்கு தத்தாத்திரேயருக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி ஒரு பெரிய டாஸ்க் எனக்கு கொடுத்துருக்காரு. எந்த ஊர்ல போய் நான் சிவனுக்கு எப்படி கட்டுறது கோயில், யார்கிட்ட போய் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு சில இவங்க என்னை கூட்டு போறவங்க ஒரு கஞ்சி மட்டத்தில் இருக்கிறவர், அவர் வந்து சுவாமி கிட்ட இப்போ இருக்கிற பெரியவா கிட்ட கொண்டு போயிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசும்போது சில சப்போர்ட் கிடைச்சது அங்கேருந்து. அப்போ அங்கேருந்து சில பேர் வந்து காஞ்சி மட்டத்திலிருந்து சில பேர் வந்து இந்த அம்மா இந்த இடத்துல கோயில் கட்டுவாங்க, நீங்கள் ஒத்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து அந்த ரோடு இல்லை, கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, அந்த வரி அந்த சின்னதாக ரோடு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த வயல் காட்டுல எல்லாம் அந்த மேலே தான் நடந்து போகணும்.
ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆ. ம். ம்.
போனால் அப்போ 3 வருஷம் போயிட்டு போயிட்டு வந்தால் ஆனால் யாருமே எதுவுமே பண்ணலை. சரி நம்மளே இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் ஒரு பெரியவர் இருக்கார். அவர் வந்து ஆஹா நம்ம சிவனுக்கு கோயில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். நான் அங்கே போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி மொத்தம் அந்த காட்டு மாதிரி இருந்த இடமெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அப்போ சிவனுக்கு கோயில் கட்டி முடித்தோம். அதுக்கப்புறம் அந்த பக்கத்துலவே எனக்கு சுவாமி இடம் காட்டினார். அந்த இடத்துல இப்போ தத்தாத்திரேயரோட கோவில் நிர்மாணம் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே. ஸோ பக்கத்துல முதல்ல வந்து சிவன் கோவில் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தத்தாத்திரேயர் கோவிலும் கட்டியிருக்கீங்க.
சிவன் கோயில். ஆமாம்,
ஸோ தத்தாத்திரேயர் கோவில்ல எந்தெந்த சிலைகள்லாம் பிரதிஷ்டை பண்ணிருக்கீங்க இப்ப?
தத்தாத்திரேயர் கோவிலில் லலிதா திரிபுர சுந்தரி, தத்தாத்திரேயர் மனைவி அனகாதேவி.
ம். ம்.
ஏன்னா தத்தாத்திரேயர் வந்து 3 சக்திகள், புருஷ சக்திகள், பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன், ஸ்திரீ சக்தியா லக்ஷ்மி பார்வதி சரஸ்வதி.
ம். சரஸ்வதி.
அந்த 3 பேரும் சேர்ந்து தான் அனகாதேவி.
ம்.
இங்க தசமகாவித்யலுக்கே அம்பாள் தான் அனகாதேவி. ஒரு அனகாதேவிக்கு நம்ம வழிபாட்டு பண்ணாலே தசமகாவித்யங்களுக்கு வழிபாட்டு பண்றதுக்கு சமம்.
ம்.
அவன் இந்த ஸ்திரீ சக்திக்கு, அந்த தத்தாத்திரேயரோட மனைவிக்கு.
ம்.
இங்க வந்து ஸ்ரீவித்யா உபாசனக்கும் தசமகா வித்யங்களுக்கும் ஸ்ரீ எல்லா வித்யங்களுக்கும் கூட ஒரே இடத்துல ஒரு அற்புதமான பலிதங்கள் கிடைக்கும்.
ஓகே.
இந்த இடத்துல பாலா திரிபுர சுந்தரி, அப்புறம் வாராகி, செங்காளி அம்மன், ஆஞ்சநேயர். ஆஞ்சநேய சுவாமி கூட அகோபலத்திலிருந்து வந்தார். அகோபிலத்துல இந்த சுவாமிக்கு ரெடி பண்ணாங்க வேறே கோவிலுக்கு பிரதிஷ்டைக்காக கொடுக்கறதுக்காக. அங்க ஒரு சுவாமிஜிக்கு கனவுல வந்து இந்த காஞ்சிபுர கஷேத்திரத்துல இவர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகோபிலத்திலிருந்து அவர் வந்திருக்காரு.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு ஒரு விக்கிரகமும் கூட ரொம்ப அற்புதமா அவர் கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு ஒரு ரூபத்திலும் அவர் வந்துட்டு இருக்காரு. ஏன்னா சகல தேவதா ஸ்வரூபம்.
ம்.
அதனால அவர் எந்தெந்த ரூபத்துல வந்து நம்ம வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரூபத்திலும் நம்ம வந்து இஷ்டப்படுவாங்க இல்லையா?
ம். ஆமா.
அதனால எல்லா ரூபத்திலும் அவர் வந்துட்டு இருக்காரு அந்த கோவில்ல.
ஓகே, ரொம்ப சிறப்பு. இப்ப பாலா அவங்களுக்காகவும் அவங்க வரும்போதுமே ஒரு மிராக்கிள் நடந்ததுன்னு சொன்னீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், என்ன விஷயம் நடந்தது?
பாலா அப்படின்னு இப்ப நீங்க சித்தர்களுக்கே சித்தர் இவர் இல்லையா?
ம். ஆமா.
சித்தருங்களே யோகி ராஜா இவர்.
ம்.
அப்போ அந்த காலகட்டத்துல ஒரு அம்மா என்கிட்ட வந்திருந்தாங்க. காரிய சித்தரோட வழிபாட்டு பண்றவங்க. அவங்க காரிய சித்தரோட மருமகள்.
ம்.
அவங்களுக்கு காரிய சித்தர் சொல்லி என்னை இன்டர்வியூ பண்ண சொல்லி அவங்களுக்கு உத்தரவு வந்திருக்கு.
ம்.
அவங்க என்னோட நம்பர் கண்டுபிடிச்சி தேடி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வரும்போது அதுக்கு முன்னாடி நாளே எனக்கு காரிய சித்தரோட வாய்ஸ் வந்து எனக்கு கனவுல கேட்டுச்சு. கேட்கும்போது பக்கத்துல ஒரு நதி இருக்கு. அந்த நதியை, இந்த நதி பேர் என்ன அப்படின்னு நான் கேட்குறேன். கேட்கும்போது இந்த நதியா ஹரித்வார் அப்படின்ட்டு அவர் சொல்றார். சொல்லும்போது ஹரித்வார்ல வா இருக்கு அப்படின்னும் போது ஒரு கோவில்ல வந்து ஒரு சின்ன குட்டி பொண்ணுக்கு உட்கார வச்சுட்டு அவங்க மேல அபிஷேகம் பண்றாங்க. அபிஷேகம் பண்ணும்போது நான் கேட்குறேன், இந்த கோவில்ல எதுக்கு அபிஷேகம் பொண்ணுக்கு பண்றீங்க, சிலை இல்லையா உங்க கோவில்ல அப்படின்னா, இவங்க பாலா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க பானுமதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்தாங்க, காரியசித்தரோட மருமகள். அவங்க வந்து எனக்கு இன்டர்வியூ பண்ணாங்க. காரியசித்தர் இன்டர்வியூ பண்ண சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க, அதனால கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் இந்த விஷயம் சொன்னேன், இந்த மாதிரி பாலா வந்து நேற்று தரிசனம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, ஆமாம் காரியசித்தருக்கு வந்து தரிசனம் கொடுத்தது ஹரித்வார்ல தான் பாலா கோவில் இருக்கு அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க.
ஓ.
அந்த மாதிரி அங்க பாலா வந்திருக்கு. அங்க பாலா பிரதிஷ்டை நடக்கும்போது கூட ஒரு பெரிய மிராக்கிள் நடந்திருக்கு.
என்ன நடந்தது?
பாலா மாலை போடுவோம் இல்லையா, அப்ப கும்பாபிஷேகம் நடக்கும்போது bala tripurasundari அப்படின்ட்டு காதுல பேர் சொல்லணும் அப்படின்னு என்னை வந்து ஐயர் வந்து ஹோமங்கள் எல்லாம் பண்ணி அபிஷேக ஜலத்தை தெளிச்சுட்டு அம்மா போயிட்டு பாலாக்கு பேர் சொல்லுமா, காதுல பேர் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு தடவை அம்மா bala tripurasundari, ரெண்டாவது தடவை நான் வந்து குனிஞ்சி பாலா அப்படின்னு சொல்லும்போது பாலாவோட மாலை எப்படி நகர்ந்து மேலக்கு வந்திருக்கு. அப்படி எல்லாரும் பாக்குறாங்க, எனக்கு காதுல விழல, நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மாலை கீழே விழும்.
ஓ.
ஆனா இங்க இருக்கிற இவ்வளவு பெரிய மாலை இப்படி மேலக்கு தூக்கி இப்போ சொல்லு அப்படின்னு.
மேல.
அந்த மாதிரி நிறைய மிராக்கல்ஸ் அந்த கோவிலில் நடந்துட்டு இருக்கு.
கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு எங்களுக்குமே. இப்ப இந்த மாதிரி இந்த சிலைகள், இந்த சுவாமிகள் எல்லாமே வந்து அங்க பிரதிஷ்டை பண்ணிருக்கீங்க இல்லையா? இப்ப எந்தெந்த நாட்கள் எல்லாம் வந்து இங்க விசேஷ நாட்கள் இந்த கோவில்ல?
பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு அங்கே விசேஷ நாட்கள். அப்புறம் சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு ஹோமங்கள் நடக்கும் தத்தாத்திரேயருக்கு. இப்போதைக்கு இன்னும் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கும். இன்னும் அங்கே ஆசிரமம் உருவாக்கிட்டு இருக்கும். தத்தாத்திரேயரே கிரியா யோக தீட்சா கொடுத்துருக்காரு. அந்த கிரியா யோக தீட்சா இப்போது சில பேருக்கு ஆன்லைனில் கொடுத்துட்டு இருக்கும். இப்போ சில பேர் நேரையாக வருவாங்க. இனிமேல்ட்டு வந்து பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு அங்கே கிளாஸஸ் நடக்கும்.
ஓகே. ஸோ தியானம் எடுத்துட்டு தியானம் தீட்சை வந்து வழங்கிக்கிட்டு இருக்கீங்க.
தியானம் தீட்சை
அப்ப அந்த தியானத்துல கலந்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த தீட்சைங்களா, இல்ல எல்லாருக்குமே கொடுப்பீங்களா?
எல்லாருக்கும் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் இல்லையா? அந்த தீட்சை வாங்குறவங்களுக்கு கூட அந்த ஒரு பிராப்தம் இருக்கணும் இல்லையா?
பிராப்தம்.
தத்தாத்திரேயர் யார் யாருக்கு சூஸ் பண்ணுவாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த தீட்சையெல்லாம் கிடைக்கும்.
ஓகே. நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. தத்தாத்திரேயர் பத்தி நிறைய புதுமையான விஷயங்கள், உங்களுக்கு நடந்த அது அனுபவங்கள் எல்லாமே வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்திருக்கீங்க. நிச்சயமா இந்த வீடியோ எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும். குருக்களுக்கெல்லாம் குருவா இருக்கக்கூடிய தத்தாத்திரேயரை வணங்கி எல்லா மக்களுமே பயன் பெறுவாங்க அப்படின்னு நம்புறோம். நன்றி.
ஜெய் குரு தத்தா.